ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் குட் நியூஸ். எல்லாருமே ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. ரிசல்ட் பார்த்தோன்னு நிறைய பேர் நமக்கே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. Thanks bro, நான் உங்கள் சேனல் தான் ஃபாலோ பண்ணி எக்ஸாம் படிச்சிருந்தேன், நல்ல ஸ்கோர் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் தேங்க்ஸுங்க. இருந்தாலும் இதெல்லாம் உங்களோட எஃபெக்ட் தாங்க. என்னதான் நாங்கள் வீடியோஸ் எக்ஸ்பிளைன் போட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் நீங்கள் அந்த இடத்துல முயற்சி பண்ணி படிச்சிக்கிறீங்க. ஃபுல் எஃபெக்ட் உங்களை தான் வந்து சரி. இதுக்கெல்லாம் எந்த கிரெடிட்டும் எங்களுக்கு கிடையாது, ஓகேங்களா? கங்க்ராச்சுலேஷன். நிறைய பேர் ஒரு ப்ரோ வந்து நைன்டி எயிட் எடுத்துக்கிறார் ஒய்ஏ போஸ்டிங்கில். கங்க்ராச்சுலேஷன். நிறைய பேர் நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்கிறீங்க, ஓகேங்க. அடுத்த ப்ராசஸ் என்னன்னு சொல்லி பார்த்தல, ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா குரூப் டிஸ்கிரிப்ஷனில் குரூப்போட லிங்க் இருக்குங்க. அதில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கோர் கார்டெல்லாம் சென்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நம்ம சேனல் மூலிமா யூடியூப்பில் அப்கமிங் ஏற்கனவே வீடியோ போட்டதெல்லாம் பார்த்து படிச்சிருந்து எக்ஸாம் எழுதிக்கிறேன்னு சொல்லி எண்ணம் இருந்துச்சுன்னா கரெக்டாக மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து குரூப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டு குரூப் அட்மினுக்கு உங்களோட ஸ்கோர் கார்டு அப்படியே சென்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அது எங்களுக்கு கொஞ்சம் எத்தனை பேர் நல்லா மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க, நல்லா மார்க் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கிடைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. கட் ஆஃப் வந்து இந்த ஒன் ஆர் டூ டேஸில் அஃபிஷியல் கட் ஆஃபே வந்துடும், ஓகேங்களா? அதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு மேக்ஸிமம் எந்த கட் ஆஃபுங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஏன்னா ஓஇ எக்ஸாம் வந்து ஜிஎஸ்ல நிறைய கொஷின் டஃப்பாக இருந்துச்சு. மேக்ஸிமம் எல்லாருமே ஓஇ எக்ஸாமில் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே தான் நிறைய பேர் இருக்கிறீங்க. நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி தான் நாட்டுங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இருந்தாலும் கட் ஆஃப் வரட்டு அஃபிஷியல் கட் ஆஃப் இந்த ஒன் ஆர் டூ டேஸில் வந்தாலும் இன்னைக்கு கூட வரலாம், இல்லாட்டி ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும், ஓகேங்களா? அடுத்தது அஃபிஷியல் கட் ஆஃப் வந்துருச்சுன்னா நம்ம என்னென்ன செலெக்ஷன் பண்ணால் ஓ எக்ஸாம், அடுத்தது சிஏ, அவங்களுக்கெல்லாம் என்னென்னா ப்ராக்டிக்கல் ரவுண்டு இருக்குங்க. ப்ராக்டிக்கல் ரவுண்டு எப்படி நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது அதை பற்றியான ஃபுல் அப்டேட்டு கொடுக்க போகிறேன் இனி அப்கமிங் டேஸில். அது இல்லாமல் இந்த எக்ஸாம் எக்ஸாமினர், ஜூனியர், சீனியர், அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், இவங்களுக்கெல்லாம் NEXT PROCESS என்ன நடக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கெல்லாம் NEXT PROCESS என்ன, கட் ஆஃப் வந்துருங்க ஒன் ஆர் டூ டேஸில். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்துருங்க. இன்டர்வியூக்கு என்ன மாதிரி ப்ராசஸில் கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி ஒருக்கா சொல்லிடுறேன். நீங்கள் மறக்காமல் இந்த குரூப் குரூப்புக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில், உங்களுக்கு ஃப்ரீ இன்டர்வியூ கூட நாங்கள் ஷெடியூல் போட்டு எடுத்துக்கிறோம். உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்குமோ அந்த டைமில் நீங்கள் சொன்னீங்கன்னா ஃப்ரீ இன்டர்வியூ ஷெடியூல் நம்ம எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? அதில் ப்ராசஸ் பண்ண விருப்பம் இருக்கிறீங்க குரூப்பில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்கோர் கார்டை அந்த குரூப் அட்மின் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, ஓகேங்களா? எம்ஹெச்சிசிக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் போகும்போது நம்ம எப்படி என்னென்ன கொஷின் கேட்பாங்க, எந்தெந்த ப்ராசஸில் நாம் இருக்கணும்னு சொல்லி பார்த்தாலும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் போட்டுட்டு போகும்போது ட்ரெஸ் கோடு நீட்டாக இருக்கணும், ஓகேங்களா? ட்ரெஸ் கோடு கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சுன்னா தான் அவங்க உங்களை ஃபஸ்ட்டு வேல்யூ, யாராக இருந்தாலுமே நம்மளை வேல்யூ பண்ணுறது என்னங்க, நீட்டான ட்ரெஸ் கோடு தானே. அதனால நீட்டான ட்ரெஸ் கோடில் போங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன கேட்கலான்னா செல்ஃப் இன்ட்ரோ கேட்கலாம், ஓகேங்களா? செல்ஃப் இன்ட்ரோ உங்களை பற்றிய க கருத்துக்கள் பற்றி உங்களை பற்றிய தெளிவு வந்து நீங்கள் அந்த இடத்துல கரெக்டாக கொடுக்கணும். செல்ஃப் இன்ட்ரோ ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன கேட்கலான்னா உங்களோட டிஸ்ட்ரிக்டோட முக்கியமான நிகழ்வுகள், முக்கியமான தலைவர்கள் வாழ்ந்திருப்பாங்களே. இப்போ வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் அங்கே இருந்திருப்பாங்க. அது இல்லாமல் ஒரு முக்கியமான பிளேஸ் இருக்குது, அந்த ஊர் அந்த டிஸ்ட்ரிக் வந்து அந்த இடத்துக்கு ஃபேமஸாக இருக்குது. இது போல் சில டிஸ்ட்ரிக் மிக முக்கியமான தகவல் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னன்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருப்பீங்க, டிகிரி முடிச்சுட்டு ஏன் ஓஏ போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கிறீங்க, அது மாதிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கு நீங்கள் கரெக்டாக வேலிடு பாயிண்ட்டாக அவங்க கிட்ட சொல்லணும், ஓகேங்களா? சப்போஸ் பிஎஸ்சி மேக்ஸ் இல்லாட்டி கெமிஸ்ட்ரி முடிச்சுன்னா கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்கலாம், ஒன் ஆர் டூ கொஸ்டின். அது இல்லாமல் இப்போ மேக்ஸ் முடிச்சுன்னா மேக்ஸ் ரிலேட்டடாக ஒன் ஆர் டூ கொஸ்டின் கேட்கலாம், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஹைகோர்ட் ரிலேட்டடாக, சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம், ஓகேங்களா? ஓவராலாக பேசிக்காக நீதிபதியோட வயது என்ன, சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யாரு, அது போல கேட்கலாங்க. எத்தனை உயர் நீதிமன்றங்கள் உள்ளது, உச்ச நீதிமன்றம் எங்க அமைந்துள்ளது, இது மாதிரி ரிலேட்டடாக கொஸ்டின் நிறைய கேட்கலாம். அதெல்லாம் நீங்கள் ஸ்டாண்டர்ட் பண்ணிக்கிற நாங்களே அப்கமிங்ல கொடுப்போம், ஓகேங்களா? கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூ கம்ப்யூட்டரில் பேசிக்கானது கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? காப்பி பண்ணுறதுக்கு என்ன, பேஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன, மேக்ஸிமம் எக்ஸல், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கம்ப்யூட்டரோட பேசிக் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியங்க. கரண்ட் அஃபேர்ஸ் அந்த இடத்துல மிக முக்கியமான ப்ளே பண்ண, ஓகேங்களா? முக்கியமான இந்த டூ த்ரீ மந்த் ஃபோர் மந்த்தில் மிக முக்கியமான மாற்றங்கள் நடந்திருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நியமிச்சிருப்பாங்க. இது மாதிரி முக்கியமான ரிலேட்டடு கொஷின் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது நாமளே வீடியோ கொடுத்துடலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணீங்கன்னா அந்த போஸ்டிங்கோட ஜாப் நேச்சுரல் பற்றி தெரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் மற்றும் தமிழ்நாடு மற்றும் ஸ்டேட் மற்றும் சென்ட்ரல் பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது போல் ரிலேட்டடாக தான் கொஷின் கேட்பாங்க மேக்ஸிமம். இது வரலாம், இன்னும் எக்ஸ்ட்ரா வரலாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா ஜூனியர் சீனியர் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் இது ரிலேட்டடாக கேட்கலாம். ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணும், ஓகேங்களா? ஜெராக்ஸ் எடுத்த ஜெராக்ஸ் ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ண மாதிரி அது வா எல்லாரும் வாங்கி வச்சுருப்பீங்க, ஓகேங்களா? அப்ளை பண்ணும்போதே நம்ம அப்லோடு பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. ஓவராலாக இதுதாங்க. நீங்கள் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு குரூப் வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு குரூப் லிங்க் இருக்குது, அது ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் மூலிமா படிச்சுவீங்க. உங்களோட ஸ்கோர் கார்டு எடுத்து குரூப் அட்மினுக்கு சென்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? மித்த ப்ராசஸ் அப்கமிங் வீடியோவில் வரும், ஓகேங்களா? எப்படி இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு நம்ம ரெடியாக வருது, இன்டர்வியூ ப்ராசஸ் ஃப்ரீ இன்டர்வியூ நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம், ஓகேங்களா? ஒவ்வொன்றை பற்றி நம்ம ஏற்கனவே போட்டுட்டு தான் இருந்தோம். ஏன்னா ரிசல்ட் வந்தோடனே நம்ம படிக்கிறது நிறையா பேர் காம்படிஷன் இருப்பாங்க, அதுக்கு முன்னாலேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லி நம்ம நிறைய பேர் கைட் பண்ணி தான் இருந்தோம். ஃப்ரீ இன்டர்வியூ நிறைய பேர் பெஸ்ட்டாக பண்ணிங்க, ஓகேங்களா? இப்போவுமே இந்த ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. விருப்பம் இருக்கிறீங்க மறக்காமல் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபர்தர் டீட்டெயில் குரூப்பில் சென்ட் பண்ணுங்க. டெய்லி ஒரு ஒரு வீடியோ போடலாம், ஓகேங்களா? முடிஞ்சால் லைவ் கூட, லைவ் செக்ஷன் யூடியூப்பில் லைவ் கூட அரை மணி நேரம் டெய்லி கண்டக்ட் பண்ணுறனாலும் கண்டக்ட் பண்ணலாம். உங்களோட விருப்பத்தை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எக்ஸாம் டைமில் நம்ம எப்படி ஒரு மணி நேரம் லைவ் கண்டக்ட் பண்ணால் எல்லாருமே பெஸ்ட்டாக பண்ணீங்க, அது மாதிரி இதில் கூட பண்ணலான்னாலும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட மிக முக்கியமான இதெல்லாம் நிறையா இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் பார்க்கறனாலும் பார்க்கலாம். உங்களோட விருப்பத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? உங்களோட ஸ்கோர் என்னன்னு சொல்லியும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒன் ஆர் டூ டேஸில் கட் ஆஃப் வந்துடும், ஓகேங்களா? கட் ஆஃப் வந்துருச்சுன்னா நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், ஓகேங்களா? அதனால கட் ஆஃப் விடுங்க. ஓரளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக மார்க் வாங்கியிருப்பீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமே, ஓகேங்களா? அடுத்த ப்ராசஸ்க்கு ரெடி ஆகுங்க. அடுத்த ப்ராசஸ்க்கு ரெடி ஆகுறது நம்ம குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணுங்க. ஃப்ரீ தான், எதுவுமே காஸ்ட் கிடையாது. உங்களை முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட மோட்டிவ்ங்க. கண்டிப்பாக எல்லாரும் பெஸ்ட்டாக பண்ணுவோம், ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. கமெண்ட்ல உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.